சின்னவருக்கு முடி சூட்டு விழாவில் நடக்கப் போகும் திருப்பம், மொத்த பிளானும் போச்சே. தமிழ் திரையுலகில் முதலில் தயாரிப்பாளராகவும் பின்னர் பிரபல நடிகராகவும் வலம் வந்தவர் உதயநிதி ஸ்டாலின். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு திமுகவில் தீவிரமாக இயங்க ஆரம்பித்த உதயநிதி இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி என நாற்பது தொகுதிகளிலும் பரப்புரை மேற்கொண்டார். அத்தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. தற்போது அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் அடுத்த வாரம் துணை முதலமைச்சராக அறிவிக்கலாம் என திமுக வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அப்போது உதயநிதி கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வந்துள்ளது. திரையுலகில் கவனம் செலுத்தி வந்த உதயநிதி அரசியலில் வரமாட்டேன் என சொன்னதும் எம்எல்ஏவாக பொறுப்பேற்றார். அதன் பின் அமைச்சராக பொறுப்பேற்று விளையாட்டுத் துறையில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் குடும்ப அரசியலில் அடுத்தது உதயநிதி தான் என பேச்சுக்கள் எழுந்தது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினிடம் கேட்டபொழுது இல்லை, நான் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கவில்லை என கூறினார். இந்த கருத்துக்கு பலரும் திமுகவில் உள்ளவர்கள் பதவி வேண்டாம் என்று சொன்னால் பதவி கொடுங்கள் என்று சொல்வதாக அர்த்தம். இப்படி இருக்கையில் முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் தற்போது ரத்து செய்யப்பட்டு வருவதன் பின்னணியில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் ஓய்வு வேண்டியும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் தள்ளி போவதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முடிந்தவுடன் ஸ்டாலின் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆஸ்திரேலியா, ஸ்பெயின் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் செல்வதாக அறிவித்துள்ளார். ஆனால் இந்த பயணம் முதலீட்டாளர்களை ஒப்பந்தம் ஏற்படுத்த என்று அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்தனர். அரசியல் விமர்சகர்களோ வெளிநாடு செல்வது தனது உடல்நல பிரச்சினை குறித்து மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள பயணம் தொடங்கியுள்ளனர் என தகவல் கூறுகின்றனர். வெளிநாடு செல்வதற்குள் சேலத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதி திமுக இளைஞரணி மாநாடு நடைபெறவுள்ளது. கடந்த மாதம் முதல் இந்த மாநாடு ஒத்திவைத்த நிலையில் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் துணை முதலமைச்சராக அறிவிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறுகின்றனர். முடிசூட்டு விழாவில் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. முன்னதாக அதிமுகவில் சசிகலா முதலமைச்சராக பொறுப்பேற்கும் முந்தைய நாட்களில் அவரை கைது செய்து பெங்களூரு சிறையில் அடைத்தனர். அதேபோல் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் பேசிய விவகாரத்தில் அவர் மீது வழக்கு உள்ளது. அது தொடர்பாக கைது செய்யப்படலாம் என தகவல் வந்துள்ளது. இதன் காரணமாகவே கடந்த வாரம் பிரதமரை உதயநிதி சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. வரும் நாட்களில் என்ன திருப்பம் ஏற்பட போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
எங்களை பொறுத்தவரை இரண்டே ஜாதி, பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி. ஏழை ஜாதியை ஒழிக்க, திமுகவை போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் கிளம்பவில்லை. வீடு இல்லாதவர்கள் வீடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், கழிப்பறை கொடுக்கணும், கேஸ் சிலிண்டர் கொடுக்கணும், கரண்ட் இல்லாதவங்களுக்கு கரண்ட் கொடுக்கணும், பேங்க்ல போய் லோன் வாங்க முடியாதவர்களுக்கு வங்கி கணக்கு ஆரம்பித்து லோன் கொடுக்கணும். இதற்குத்தான் மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். மோடி ஐயா உங்களுக்கு தெரியும், தாயார் இறந்த பொழுது ஈமச்சடங்குக்கு மூன்று மணி நேரம் சென்ற மனிதன், மூன்று மணி நேரம் தாயாருடைய ஈமச்சடங்குக்கு மூன்று மணி நேரம். அதன் பிறகு பன்னெண்டு மணிக்கு அரசு விழாவுக்கு வந்துட்டார் மத்தியானம். அப்படிப்பட்ட பிரதமரை பெற்றெடுத்திருக்கின்றோம். தன்னுடைய முழு மூச்சும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, முழு மூச்சும் ஏழை மக்களுடைய வளர்ச்சிக்காக, முழு மூச்சும் இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு நீங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டும். உங்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று மறுபடியும் உங்களிடம் அன்பான ஒரு வேண்டுகோளை வைத்து.